பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிப்பதற்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீராலே நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன்னுடைய பள்ளங்கள் எல்லாம் தண்ணீராலே நிரப்பப்படும், ஆசீர்வாதத்தினாலே நிரப்பப்படும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த வசனத்தினுடைய பின்னணியத்தை நாம் பார்க்கும் பொழுது 3 ராஜாக்கள், இஸ்ரவேல் தேசத்தின் ராஜாவும் யூதா தேசத்தின் ராஜாவும் ஏதோம் தேசத்தின் ராஜாவும் ஒன்றாக கூடிக்கொண்டு அவருடைய சத்துருக்களாகிய மோவாப் தேசத்தார் மேல யுத்தத்திற்கு போகிறார்கள். இப்போ என்ன நடக்குது? இவர்கள் நடந்து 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 ஒரு கட்டத்துல இவர்களுக்கும் அந்த இராணுவத்தாருக்கும் அவர்களோடு கூட இருக்கக்கூடிய குதிரை மற்ற மிருகங்களுக்கும் தண்ணி இல்லாமல் அவர்கள் தாகத்தினாலே அவர்கள் மிகவும் அவர்கள் கஷ்டப்பட ஆரம்பிக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், ஐயோ, எங்களை வந்துட்டு இப்படி வனாந்தரத்துல சாவதற்கா கர்த்தர் கொண்டு வந்தார் என்று சொல்லி அவர்கள் அப்படியாக வந்துட்டு அவர்கள் முறையிட ஆரம்பிக்கும் பொழுது ஒருவர் கேட்கிறார், இங்கே கர்த்தருடைய வார்த்தை கேட்பதற்கு இந்த நாட்டில் வந்துட்டு எந்த ராஜாவும் இல்லையா, அது எந்த ஒரு தீர்க்கதரிசியும் இல்லையா என்று சொல்லி கேட்கும் பொழுது எலிசாவை குறித்து அவருக்கு சொல்லப்படுகிறது. இப்படி எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த எலிசா இருக்கிறார் என்று சொல்லி. அப்பொழுது எல்லாருமே எலிசா தீர்க்கதரிசனத்துல போய் தங்களுடைய குறைகளை சொல்லும் பொழுது, ஐயா எங்களுக்கு இப்படி தண்ணி இல்லை, நாங்கள் யுத்தத்திற்கு போய் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், இந்த வனாந்தரம் முழுவதுமாக, இந்த பூமி முழுவதுமாக நீங்கள் வாய்க்கால்களை வெட்டுங்கள், ஆனாலும் நீங்க காற்றையும் காண மாட்டீங்க, மழையையும் காண மாட்டீங்க, ஆனாலும் நீங்கள் வெட்டி இருக்கிறதான எல்லா விதமான பள்ளங்களும் தண்ணீராலே நிரப்பப்படும், உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும், உங்களுடைய வாஞ்சைகள் தீர்க்கப்படும் என்று சொல்லி அன்பானவர்கள் அந்த வசனம் தண்ணீராலே நிரப்பப்படும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, அந்த தண்ணீர் என்பது அவர்களுக்கு தேவையான என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அது குடிச்சா மட்டும்தான் அவங்க தாகம் தீரும், அதன் பிறகுதான் அவர்கள் எழுந்து முன்னேற முடியும். அன்பானவர்களே, இது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக தாகங்கள், எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியம் நடந்தா நல்லா இருக்கும், என்னுடைய வாழ்க்கையில எந்த ஆசீர்வாதம் கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த பிரச்சனை தீர்ந்து போனால் நன்றா இருக்கும் என்று சொல்லி நாம் நிறைய காரியங்களை குறித்து நாம் திட்டமிட்டு வைத்திருப்போம். சில காரியங்களுக்காக பல நாட்களாக நாம் முயற்சி செய்து கொண்டிருப்போம். ஆனாலும் அன்பானவர்களே, நாம் அநேக முறை முயற்சி செய்தும் சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கைக்கு வராமலேயே போய்விடுகிறது. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன் பள்ளங்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும். நீ மழையை காற்றையும் பார்க்க மாட்ட, மழையையும் பார்க்க மாட்ட, ஆனால் தண்ணீர் உன்னை தேடி வரும், உன் தேவைகள் சந்திக்கப்படும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, என்ன நடந்தது மறுநாளிலே? அன்பானவர்களே, காற்றும் இல்லை, அங்க மழையும் இல்லை, ஆனாலும் அவர்கள் வெட்டி வைத்திருந்த எல்லா பள்ளங்களிலேயும் தண்ணீர் நிறைத்தது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, என்ன அர்த்தம்? ஆண்டவர் சொல்லுகிற, நீ பள்ளத்தை வெட்டு, அவ்வளவுதான், நான் மற்றவைகளை பார்த்துக் கொள்ளுகிறேன், நீ செய்ய வேண்டியதை செய், நான் உன் தேவையை சந்திப்பேன் என்று சொல்லி. அன்பானவர்களே, கர்த்தர் நமக்கு அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் விரும்புகிறார். ஆனால் அதற்கு முன்பதாக நாம் செய்ய வேண்டிய சில காரியங்கள் இருக்கிறது. நம் சைடுல, நம் பக்கத்துல, நம் சார்பாக நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. அவைகளை நாம் செய்து முடித்து நாம் கர்த்தருக்கு மற்ற காரியங்களை விட்டு கொடுக்கும் பொழுது அவர் நம்முடைய தேவைகளை சந்திப்பார். கானாவூர் கல்யாணத்துல திராட்சை ரசம் குறைவுபடுகிறது. அன்பானவர்கள், அங்க இருக்கக்கூடிய வேலைக்காரர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த கற்சாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். கர்த்தர் அங்க ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஆனால் அதற்கு முன்பதாக அவருக்கு சில ஆயத்தங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அப்ப என்ன நடக்குது? அந்த வேலைக்காரர்கள் அந்த பாத்திரங்களை தண்ணீரால் நிரப்பினார்கள். ஆண்டவர் சொன்னாரு, நீ தண்ணி நிரப்பின அந்த தண்ணியை கொண்டு போய் திராட்சை ரசம் யாருக்கு வேணுமோ அவங்ககிட்ட கொடு, இதுதான் திராட்சை ரசம் என்று சொல்லி கொடு என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அன்பானவர்கள் கொண்டு போனார்கள், அந்த தண்ணி திராட்சை ரசமாய் மாறினது. அன்பானவர்கள், இன்றைக்கும் உங்கள் தேவைகளையும் கர்த்தர் சந்திக்க விரும்புகிறார். ஆனால் உங்கள் சார்பாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து கர்த்தருக்கு உங்கள் வாழ்க்கை ஒப்பு கொடுக்கும் பொழுது நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். அற்புதமாய் கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. ஆண்டவரே, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீராலே நிரப்பப்படும் என்று சொல்லி சொன்னீரே ஆண்டவரே. அப்ப அது போல ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் நாங்கள் செய்து ஆண்டவரே உம்முடைய சித்தத்திற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவரே எங்கள் தேவைகளை அற்புதமாய் நீர் சந்திக்க வல்லவராக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து நடத்தட்டும் என்று சொல்லி இயேசு நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.